பிற நாடுகளிடமிருந்து ரூபாய் தொண்ணூறு லட்சம் கோடி கடன் வாங்கிய மோடி, விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்யாமல் நூற்று ஐம்பது கார்ப்பரேட் குடும்பங்களுக்கு ரூபாய் பதினாறு லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்துள்ளார். காரைக்குடியில் கே. பாலகிருஷ்ணன் குற்றச்சாட்டு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இந்தியா கூட்டணி வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்திற்கு வாக்குகள் கேட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில பொதுச் செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
அந்நிய நாடுகளிலிருந்து வாங்கியிருக்கிற கடன் தொண்ணூறு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறீர்கள். இந்த தொண்ணூறு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கினீர்களே, யாருக்காக? மக்கள், விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிகளுக்கு, வியாபாரிகளுக்கு, வாகன உரிமையாளர்களுக்கு, மாணவர்களுக்கு ஒரு ரூபாய் கடன் தள்ளுபடி உண்டா? ஆனா நீங்க கடனை தள்ளுபடி பண்ணிருக்கீங்க. நீங்க தன்னாம இல்லை, நீங்க பண்ணியது உண்மைதான். யாருக்கு பண்ணீங்கிறதான கேள்வி. பதினாறு லட்சம் கோடி ரூபாயை நரேந்திர மோடி தள்ளுபடி செய்திருக்கிறார். யாருக்காக என்று சொன்னால், ஒரு நூத்தி ஐம்பது குடும்பங்கள் மட்டுமே வாங்கியிருக்கிற, கார்ப்பரேட் முதலாளிகள் வாங்கியிருக்கிற, அம்பானியும் அதானியும் வாங்கியிருக்கிற பதினாறு லட்சம் கோடி ரூபாயை நீங்க தள்ளுபடி பண்ணீங்களே. கோடிக்கணக்கான விவசாயிகள் தள்ளுபடி கேட்டால் முடியாது. நீங்க பதினாறு லட்சம் கோடி அவனுக்கு வாரி கொடுத்தல, யார் வீட்டு பணம் அது? மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் இங்கே இருக்கிறார். நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இந்த ஆட்சி வந்திருக்கிற இந்த மூன்று ஆண்டு காலத்திலே பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் விவசாயிகள் வாங்கியிருக்கிற கடனை ஒரு மாநில அரசு தள்ளுபடி செய்திருக்கிறதே. மோடியை பார்த்து கேட்கிறேன், ஒரு மாநில அரசு பனிரெண்டாயிரம் கோடி கடனை தள்ளுபடி செய்கிறது. விவசாயிகள் வாங்கியிருக்கிற கடனை தள்ளுபடி செய்தது உண்டா? ஒரு பைசா, ஒரு ரூபாய் விவசாயிகள் வாங்கியிருக்கிற கடனை தள்ளுபடி செய்தது உண்டா? வியாபாரிகள் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்தது உண்டா? மாணவர்கள் பள்ளி கல்வி கடன் வாங்குகிறார்களே, அந்த கல்வி கடனை உங்களாலே ஒரு ரூபாய் ஒரு மாணவனுக்கு தள்ளுபடி செய்தது உண்டா? இந்த நாடே உங்க கையில் இருக்கிறது. நாட்டினுடைய பொருளாதாரம் உங்கள் கையிலே இருக்கிறது. ரிசர்வ் பேங்க் உங்கள் கையிலே இருக்கிறது.